திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் தாலுகாவுக்கு உட்பட்ட காக்கநல்லூர் அருகேயுள்ள ராமச்சந்திரபுரம் என்ற கிராமத்தில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த எந்தவித குற்ற பின்னணியும் இல்லாத அப்பாவியான தொழிலாளி மாரியப்பன் என்பவர் சமூக நல்லிணக்கத்திற்கு எதிரான சமூக விரோதிகளால் எந்தவித அடிப்படை காரணமும் இல்லாமல் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த வழக்கில் உண்மையான குற்றவாளிகளை தற்போது வரை காவல்துறை கைது செய்யாமல் இருந்து வருவதை தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் உறவின் முறை சார்பில் வன்மையாக கண்டிக்கிறோம். கடந்த 2019ஆம் ஆண்டு இதே ராமச்சந்திரபுரம் கிராமத்தில் எந்தவித குற்ற பின்னணியும் இல்லாத ஒரு அப்பாவி முப்பிடாதி என்கிறவர் படுகொலை செய்யப்படுகிறார். அப்பொழுது அங்கே பேச்சுவார்த்தைக்கு வந்த அரசு அதிகாரிகள் அனைவரிடமும் சமூக அமைப்புகள் சார்பில் ஒற்றை கோரிக்கையினை நாங்கள் மையமாக வைத்தோம். ஏனெனில் அந்த பகுதியில் சமூக நல்லிணக்கத்திற்கு எதிரான சமூக விரோதிகளால் ராமச்சந்திராபுரம் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் தொடர்ந்து இன்னலுக்கு உள்ளாக்கப்பட்டு வருகிறதால் அந்த பகுதி மக்களுக்கு ஓடக்கரை வழியாக கீழ ஆம்பூருக்கு செல்வதற்கு சாலை வசதி, பாதை இருக்கிற நிலங்களை அரசு சார்பில் கையகப்படுத்தி சாலை வசதி ஏற்படுத்தி தரல் வேண்டும். அப்பொழுதுதான் இந்த பகுதியில் பிரச்சனை முடிவு கூறும் என கோரிக்கை வைத்தோம். அன்றைய காலகட்டத்தில் பேச்சுவார்த்தையில் இருந்த அரசு அதிகாரிகள் அனைவரும் உடனடியாக அதற்கான பணிகள் தொடங்கப்படும் என கூறினார். அதன் பின்புதான் அந்த சகோதரரின் உடலை அடக்கம் செய்வதற்கு சம்மதித்து உடலை வாங்கி அடக்கம் செய்தோம். தற்போது வரை அந்த கோரிக்கை நிறைவேறப்படவில்லை. திருநெல்வேலி மாவட்டத்தில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் பாதிப்புக்கு உள்ளாக்கப்படும் பொழுது அரசு இயந்திரம் எங்களுக்கு எதிராகவே தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. இதை பல முறை தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கும் முதல்வர் கவனத்திற்கு பல முறை நாங்கள் எடுத்து கூறி வருகிறோம். ஆனால் நடவடிக்கை மட்டும் கிணற்றில் போட்ட கல்லாக இருந்து வருகிறது. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இன்று தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் உறவின் முறை சார்பில் படுகொலை செய்யப்பட்ட அப்பாவி மாரியப்பன் அவர்களது படுகொலைக்கு நீதி கேட்டு அரசு தரப்பிடம் கோரிக்கை மனு அளிக்க வந்துள்ளோம். அந்த பகுதியில் 2019ஆம் ஆண்டு நாங்கள் வைத்த கோரிக்கையான சமூக நல்லிணக்கத்துக்கு எதிரான சமூக விரோதிகளிடமிருந்து இந்த மக்களை பாதுகாப்பதற்காக மாற்றுப்பாதை ஏற்படுத்தி தரல் வேண்டும். ராமச்சந்திராபுரத்தில் தனி ரேஷன் கடை அமைத்து தரல் வேண்டும். இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட உண்மை குற்றவாளிகள் அனைவரையும் கைது செய்திடல் வேண்டும். மேலும் அம்பாசமுத்திரம் தாலுகாவை வன்கொடுமை நிறைந்த மண்டலமாக அறிவித்திடல் வேண்டும் என திருநெல்வேலி மாவட்ட நிர்வாகத்திடம் கோரிக்கை மனு அளிக்க வந்துள்ளோம். வழக்கம் போல் தேவேந்திர குல வேளாளர்களின் கோரிக்கை கிணற்றில் போட்ட கல்லாக அரசு தரப்பிலிருந்து இருக்கும் நிலை ஏற்படுவின் அந்த பகுதியில் உள்ள அம்பாசமுத்திரம் பகுதியில் உள்ள தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களையும் அமைப்புகளையும் ஒருங்கிணைத்து தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் உறவின் முறை மாபெரும் போராட்டத்தை முன்னெடுக்கும் என இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மேசா முத்துக்குமார், மாநில தலைவர், தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் உறவின் முறை.